ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில ஊழல் முறைகேடுகள் எந்த அளவுக்கு நடக்கிறது நடக்கவில்லை அப்படிங்கிற பல்வேறு பல்வேறு செய்திகளை நம்ம போட்டுருக்கோம். இப்போ சமீபத்தில் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் தாலுகாவில் அந்த வட்டாட்சியர் சோனை கருப்பையா அவர்கள் கல்குவாரி முதலாளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார், விவசாயிகளை மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்லலை, ஐயப்பன் என்பவர் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தினுடைய ஐயா கண்ணு இயக்கத்தில் மாவட்ட தலைவராக இருக்கிறார். எப்படி இருக்கார்? மாவட்ட தலைவராக இருக்கிறார். மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஐயப்பன் அவர்கள் நம்மள்ட்ட ஒரு பேட்டி கொடுக்கிறார். சோனை கருப்பையா வேண்டுமென்றே விவசாயிகளை புறக்கணிக்கிறார், அவமதிக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை நமக்கு சொன்னார். அதுக்கப்புறம் அறிவழகன்கிற ஒரு பேட்டி கொடுக்கிறார், சின்னராசுங்கிற ஒரு பேட்டி கொடுக்கிறார், கருப்பையாங்கிற ஒரு பேட்டி கொடுக்கிறார். தொடர்ந்து அந்த நம்ம செய்திகளை நம்ம வெளியிடுறோம். நீங்கள் வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் ஏதோ இறைவனிடத்திலிருந்து மேலிருந்து வந்தவங்க, மக்களுடைய வரி பணத்துல தான் நீங்க சம்பளம் வாங்குறீங்க. நீ எப்படி ஒரு தாசில்தாரை பேசலாம்? தாசில்தாரை பேசுவதற்கு எனக்கும் உரிமை உண்டு, உங்களுக்கும் உரிமை உண்டு. தலையாரியிலேருந்து விஓவிலிருந்து தாசில்தார்லேருந்து கலெக்டர்லேருந்து எல்லோரையும் கேள்வி கேட்பதற்கான உரிமை இருக்கு. ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் முப்பத்தஞ்சு ரூபா நான் வரி கொடுக்குறேன். ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு மாநில அரசுக்கு கொடுக்கக்கூடிய வரி முப்பத்தஞ்சு ரூபா. அந்த வரியிலிருந்து தான் கல்விக்கு, சுகாதாரத்துக்கு, இதர துறைகளுக்கெல்லாம் போகுது. என்கோல்டிங் அதாவது வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய தாசில்தாருக்கும் அதுல இருந்து பத்து பைசா போகலாம், இருபது பைசாவும் போகலாம், ஒரு ரூபாயும் போகலாம். அப்ப மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற அரசு அதிகாரிகளை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னா எதற்காக நான் ஒரு லிட்டர் பெட்ரோல் போடுகிற பொழுது முப்பத்தஞ்சு ரூபாய் எதற்கு நான் வரி கொடுக்க வேண்டும்? கேட்கறதுக்கு இதுல உரிமை இருக்கிறதா இல்லையா? இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் இதுல வந்து நீங்க நடுநிலையா கருத்து போடணும். சில பேர் அதிமுக செய்தி போட்டா நீ யாரான்னு கேட்கறாங்க, அது வேற வாடா போடாங்கிறதே முதல்ல இருக்கக்கூடாது. நான் ஒரு பத்திரிகையாளர், அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. நாகரிகத்தோடு ஒரு செய்தியை வெளியிடுறோம். சோனை கருப்பையா அவர்களை அவர்கள் என்று சொல்லுகிறோம். நடுநிலையாக உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிற வட்டாட்சியர் சோனை கருப்பையா அவர்கள் விவசாயிகளை அவமதிக்கிறார், நிராகரிக்கிறார், மனம் நோகடைய செய்கிறார். கல்குவாரி முதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், நீங்கள் ஓட்டுநர்களை வைத்து நீங்கள் எல்லா வேலைகளையும் செய்கிறீர்கள். ஒரு கல்குவாரியிலிருந்து எவ்வளவு உங்களுக்கு பணம் வருதுன்னு எங்களுக்கு தெரியும், வாங்கிக்கோங்க. அளவுக்கு அதிகமான ஆழம் போகுது, எல்லாத்துக்கும் பணம் போகுது, உங்களுக்கும் பணம் வருது, வாங்கிக்கோங்க. அது ஆத்துல வர்றத யாரு குடிச்சா என்னன்னு சொல்லுவாங்க, அது போல வாங்கிக்கோங்க. அதுல நாங்க தலையிட விரும்பல. கோழி பண்ணையில வாங்குறீங்களா இல்லையா, கல்குவாரியில வாங்குறீங்களா இல்லையா, சில தொழிற்சாலைகள்ல வாங்குறீங்களா இல்லையா, அதெல்லாம் வேற விஷயம். இன்னும் சொல்ல போனா புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கடைகள்ல தொழில் வரி முதல்ல போடுறதில்ல, பெட்டி கடை முத கொண்டு தொழில் வரி போடணும். இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு பத்து லட்சம் மளிகை கடை இருக்குன்னு வைங்களேன், அந்த பத்து லட்சம் மளிகை கடைக்கு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை வரி வாங்கணும். அப்போ அந்த பத்து லட்சம் மளிகை கடைக்கு வரி போகலைன்னா, வரி வாங்கலைன்னா, அது ஊராட்சியாக இருக்கட்டும், நகராட்சியாக இருக்கட்டும், பேரூராட்சியாக இருக்கட்டும், மாநகராட்சி இருக்கட்டும். நீங்கள் ஊராட்சியில் வாங்கலைன்னாவே மாநகராட்சியில் அந்த மாதிரி வேலை தானே நடக்கும். ஐயாயிரம் ரூபா தொழில் வரின்னா கை கிடுக்கல ரெண்டாயிரம் ரூபா அரசாங்க அதிகாரிகள் வாங்கிட்டா யார் என்ன சொல்ல போறாங்க? இப்போ மண்ணச்சநல்லூர் ஒரு ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய தத்தமங்கலங்கிற ஊராட்சிக்கு ஒரு தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் ஒரு மனு போடுறோம். அந்த தத்தமங்கலம் கிளர்க்கு இந்த மனுவை நான் வாங்க விரும்பவில்லைன்னு திருப்பி அனுப்புறாரு. எவ்வளோ கேவலமா இருக்கு பார்த்தீங்களா? மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்கி கொண்டு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலே செல்கிற மனுக்களை திருப்பி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால் நம்ம ஆட்சியை குறை சொல்லவே முடியாது. அரசு நிர்வாக திறமை மிகவும் மோசமா இருக்கு. அதுபோலதான் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சோன கருப்பையாவா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த கவியரசனா இருக்கட்டும், பழனிசாமியா இருக்கட்டும், சக்திவேலா இருக்கட்டும், வரதராஜனா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி யாருன்னு தெரியல. அப்ப இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்களாம் எவ்வளோ பரவாயில்ல, கவியரசன் எவ்வளோ பரவாயில்லன்னு தான் தோணுது. மக்கள் அப்படிதான் சொல்றாங்க. கவியரசன் நல்ல முறையில செயல்பட்டார். அங்கேயும் நடந்துச்சு, அங்கேயும் லட்சுமணம்பட்டியில் என்ன நடந்துச்சு, கல்குவாரியில் என்ன நடந்துச்சு, எல்லா விஷயமும் தெரியும். சரி, அரசாங்க அதிகாரிகள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் இந்த சமுதாயத்தை சார்ந்தவன், நான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவன், நான் முக்குளத்தூர் சமுதாயத்தை சார்ந்தவன், எனக்கு ஆள் பலம் இருக்கு, நான் வந்து இப்படி ஒரு பொய்கேசை போட வைப்பேன், சாதிய ரீதியா இப்படி பொய்கேசை போட வைப்பேன், நான் முக்குளத்தூர் நான் காஜாமலையில் ஆள் வச்சிருக்கேன், மிளகுபாறையில் ஆள் வச்சிருக்கேன், எங்களுக்கும் காஜாமலையில் ஆள் இருக்கு, எல்லா இடத்துலையும் ஆள் இருக்கு. ஆக அப்படியெல்லாம் மிரட்டி உருட்டி எல்லாம் இந்த அரசாங்க அதிகாரிகள் ரவுடித்தனம் போன்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முதல்ல நிறுத்திங்க. நீங்க பத்து அடி அடிச்சா எங்களால் ஒரு அடியாவது அடிக்க முடியாதா என்ன? அதனால அரசாங்க அதிகாரிகள் ரவுடித்தனம் செய்கிற வேலைகளை முதல்ல விட்டுருங்க. நீங்க எந்த அளவுக்கெல்லாம் அரசாங்க அதிகாரியா ஒரு இடத்துல தாசில்தாரா வர்றீங்கன்னா, நீங்க எவ்வளவு ரூபா நீங்க வருவாய்த்துறையினுடைய முதன்மை முதன்மை செயலாளர் வரலையும் நீங்க பணம் கொடுத்து வர்றீங்கன்னா எங்களுக்கு தெரியும். நீங்க சம்பாதிங்க, நீங்களும் பணம் செலவு பண்ணி இப்ப குளத்தூர் தாலுகா ஆபீஸுக்கு வந்தா, நான் சோனை கருப்பையான்னு சொல்லலை, அது எவரோ பணம் கொடுத்து வந்தாரா வரலையா, அவருடைய திறமைக்கு கிடைச்சிச்சாங்கிறது வேற விஷயம். ஆனால் சொந்த பகுதியில அவர் வந்து குளத்தூர் பகுதிங்கிறாங்க, இல்லை இல்லை எங்க அப்பாவுக்கு தான் பூர்வீகம், எங்களுக்கு பூர்வீகம் இல்லைங்கிறாங்க. ஆக அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய நிலைமையில இந்த அரசாங்க அதிகாரிகள் நீங்கள் இந்த மிரட்டல் உருட்டல் வேலைகளை எல்லாம் கைவிட்டு விடுங்கள். மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குகிறீர்கள் என்பதை மட்டும் முதல்ல நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வேளாண்மை துறையில ஊழல் நடக்குது, வருவாய்த்துறையில் ஊழல் நடக்குது, கனிம வளத்துறையில் ஊழல் நடக்குது, நீர்வளத்துறையில் ஊழல் நடக்குது, அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடுகள் திமுக ஆட்சியும் கிடையாது, அதிமுக ஆட்சியிலையும் ஊழல் நடக்குது. சமீபத்தில் சில திமுக உறவினர்களின் இடத்துல சொல்றது என்ன, நீ திமுக ரொம்ப தாக்குற, அதெல்லாம் கிடையாது. அதிமுக ஆட்சிக்கு வந்தாலும் சரி, வேற எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறது சொன்னால் அந்த கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை அச்சமின்றி சமரசமின்றி வெளியிடுவோம்.
இப்போ அதிகமாக பட்டா மாறுதல்லாம் நடக்குதுங்க, சப்டிவிஷன்ல நடக்குதுங்க. பட்டா மாறுதல்ல மண்டல துணை வட்டாட்சியர் எந்த அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார்கள், செய்யவில்லை என்பது தொடர்ந்து நடந்து கொண்டு இருக்கிறது. எந்த அளவுக்கெல்லாம் க குளத்தூர்ல சார்பதிவாளர் எந்த அளவுக்கு மகேஷ் செஞ்சாரு, இன்னும் பல பேர் செஞ்சிருக்காங்க, அதெல்லாம் செய்தியாக விட்டோம். மகேஷேன்ட்டு ஒரு மாதிரியா பேசினார். ஆனா ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் அரசாங்க அதிகாரிகள் என்றால் என்னமோ மே மேலிருந்து தூது வந்துட்டு கடவுள்கிட்ட அனுப்பப்பட்டவர் கிடையாது. இங்கிருந்து மக்களோடு மக்களாக இருந்து நீங்கள் ஒரு அதிகாரத்துக்கு வந்திருக்கீங்க. அந்த அதிகாரத்துக்கு வந்த நீங்க எந்த நேரத்தில் தொடர்பு கொண்டு பேசினாலும் எடுங்க. சார்பதிவாளர் எந்த இடத்துலையும் களப்ப களப்பார்வைக்கு செல்லணும். களப்பார்வைக்கு செல்றதே கிடையாது. பெரும்பாலான அரசு அதிகாரிகள் களப்பார்வைக்கு செல்வது இல்லை. அப்படியான சம்பவங்கள் இருக்கிறது என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். குளத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய வட்டாட்சியர்கள் வந்தா ஒரு மூணு வருஷத்துக்குள்ள எந்த அளவுக்கு சுருட்டு சுருட்டுன்னு சுருட்டணுமோ, கோடிக்கணக்கான ரூபாய் அவருடைய ரத்த சொந்தங்கள், அவருடைய சொந்தங்கள், இந்த சொத்துக்கள் எல்லாம் ஆய்வு பண்ணா அவங்க அரசாங்கத்திற்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அது பழனிசாமியா இருக்கட்டும், பழனிசாமி இருக்கும்போது எத்தனை மணல் கடத்தல்கள் நடந்துச்சு, எவ்வளோ சம்பவங்கள் நடந்துச்சு. அவர் போதலூர்லேருந்து அவர் வீடு கட்டுறதுக்கு மதுரைக்கு மணலை ஏற்றிக்கிட்டு போனது, அதில் எத்தனை காவல்துறை அதிகாரிகள் சப்போர்ட் பண்ணாங்க, எல்லா விஷயமுமே எங்களுக்கு தெரியாமல் இல்லை. ஆனால் நீங்கள் யாரை ஏமாத்துறீங்களோ இல்லையோ, உங்களையே நம்பி மனு கொடுத்து வந்திருக்கிற விவசாயிகளை நிராகரிக்காதீர்கள். அந்த வேலைகளை நீங்க செய்யாம என்னமோ செஞ்சுட்டு போங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் சோனை கருப்பையாவை நம்ம கண்காணிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இருபத்தி நாலு மணி நேரமும் விராலிமலையோ இலுப்பூரோ இவங்க வட்டாட்சியர்களை நம்ம கண்காணிச்சுக்கிட்டு இருக்க முடியாது. இன்னும் வேறு வேறு துறைகளில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அரசியல் செய்தி முதல் கொண்டு எல்லாத்தையும் நம்ம வெளியிடணும். வருவாய் கோட்டாட்சியர் அக்பர் அலி அவர்களை பற்றி நம்ம பல செய்தி போட்டோம். அவர் சில மாற்றங்களை செய்து கொண்டார். ஐயா அவர்களுக்கு நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அக்பர் அலி ஐயா அவர்கள் வந்து இப்போ எந்த மனு போட்டாலும் உடனடியாக குளத்தூர் வட்டாட்சியருக்கு உடனடியாக உத்தரவு போட்டுறார், இந்த போய் என்னன்னு பாரு. இப்போ மலையடிப்பட்டியில் ஒரு குட்டை குளம், ஊருக்கு நடுவுல குட்டை குளம் இருக்கு. அதை படித்துறை அமைக்கணும், மீன் பண்ணை அமைச்சு அந்த ஊராட்சிக்கு வருவாயை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனுவை போடுறோம். மலையடிப்பட்டிக்கு மேற்கால இருக்கக்கூடிய ஒரு ஊரணி குளம், அதை சீரமைத்து மீன் வளர்க்கணும், அந்த ஊராட்சிக்கு வருமானத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த ரெண்டு வேலைகளை செய்யணும்னு சொல்லி ஐயா வருவாய் கோட்டாட்சியருக்கு நம்ம அனுப்பணும். அப்போ அவர் உத்தரவு போட்டுருவார், இந்த இடத்த போய் நீங்கள் அளந்து இது பண்ணுங்க. கலெக்டருக்கு நம்ம மனு போட்டிருக்கோம், படித்துறை அமைப்பாங்க, மழை காலத்தில் நீர் வரும், மீன் பண்ண அமைச்சு கொடுத்துருவாங்க. அப்போ அதன் மூலியமாக அந்த கிளையூர் ஊராட்சிக்கு மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய கிராமத்திற்கு வருடத்திற்கு ஒரு இருபது லட்ச ரூபா வருமானம் கிடைக்குதுன்னு வைங்க. எவ்வளோ பெரிய வருமானம். அப்போ ஊருக்கு ஊர் மீன் பண்ண வைக்கணும். பிராய்லர் கோழி தின்னுட்டு செத்து போகிறான் பல பேர், பல நோய்கள் வருது, சரக்கு அடிக்கிறான்.
குடி போதையே, அதாவது குடி குடிக்கிறவனா அவனா பார்த்து திருந்தலான்னா எவனாலையும் திருத்த முடியாது. குடிக்கிறவனுக்கு எந்த காலத்துலையும் ஆபத்து இருக்கு. இன்னைக்கு நல்லா இருக்கலாம், ஆனா ஒரு நாள் கிட்னி பாதிக்கும், கல்லீரல் பாதிக்கும், மூளை வரலையும் பாதிக்கும், லிவர் பாதிக்கும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு நம்ம மீன் பண்ணை வைக்கணும், நாட்டுக்கோழி பண்ணை வைக்கணுங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம செய்தியா போடுறோம். அதை அக்பர் அலி ஐயா அவர்களுக்கு நம்ம அனுப்புறோம். அவர் உத்தரவு போடுறார், சோனை கருப்பையாவுக்கு லெட்டர் கொடுக்குறார், நடவடிக்கை எடுங்கன்னு. ஆனா சோனை கருப்பையா அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறார். ஐயா அசைஞ்சு கொடுத்து சோனை கருப்பையா அவர்களே மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த குட்டை குளத்தை சீரமைக்க என்ன வழியோ அதை பாருங்க, படித்துறை அமைக்க என்ன வழியோ அதை பாருங்க. அதுபோல ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு மேற்கால இருக்கக்கூடிய குளத்தை சீரமைத்து, கரையை சீரமைத்து, அந்த இடத்தெல்லாம் அளந்து அத்து காட்டி அதில் மீன் பண்ண வைக்கிறதுக்கு என்ன வழியோ பாருங்க. ஊராட்சிக்கு வருமானம் கிடைக்கும். நாளைக்கு இந்த கிளை ஊராட்சி அதிகப்படியாக மலையடிப்பட்டிங்கிற கிராமம் முக்கியத்துவம் வாய்ந்த கிராமம். ஆயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பாக மலைகளை குடைந்து உருவாக்கிய வீரசிங்கன் என்ற ஒரு வர்மனால் உருவாக்கப்பட்ட வீரசிங்கவர்மன் என்ற ஒரு மன்னலார் மன்னரால் உருவாக்கப்பட்ட அந்த மலையடிப்பட்டி தனி ஒரு பஞ்சாயத்தா வரணும். தனி ஒரு பஞ்சாயத்தா வருகிற பொழுது அந்த இடத்துல அந்த மலையடிப்பட்டியிலே இருக்கக்கூடிய ஒருவர் ஊராட்சி மன்ற தலைவராக வரலாம். நானும் வரலாம், நீங்களும் வரலாம், எல்லாரும் வரலாம். நான் வரணும்னு கிடையாது, யாரு வேணாலும் வரலாம். திறமைக்குத்தான் பரிசு, பொதுநலத்துக்கு தான் பரிசு. இனி யார் வந்தாலும் இது போன்ற பொதுநல விஷயங்களை செய்வாங்களோ அவங்கள தேர்வு பண்ணுங்க. மலையடிப்பட்டி தனி ஒரு ஊராட்சியாக என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வரும். அது கடைசி வரலையும் நான் முயற்சி பண்ணுவேன், எல்லாருமே முயற்சி பண்ணுவோம், அது வேற விஷயம். ஆனால் இந்த சோனை கருப்பையா அவர்கள் இது போன்ற பொதுநலம் சார்ந்த மனுக்கள் மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த மலையடிப்பட்டி ஊ ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு ஒன்பது ஏக்கர் இடம் இருக்கிறது. அந்த ஒன்பது ஏக்கரை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு மனுவை நம்ம போடுறோம். அதுல மீன் பண்ணை வைக்கலாம், எவ்வளோ வளர்ச்சி நிலையை கொண்டு வரலாம். யாரையும் அங்கே அந்த கல்லுக்குழிக்குள்ள நாட விடாம கிடையாது. அதை வந்து சீரமைச்சு ஒரு பாதுகாப்பான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து மீன் பண்ணை வைக்கலாம், அல்லது அதை மூடலாம், பெரிய திடல் அமைக்கலாம். என்ன வேணாலும் அரசாங்கம் நினைச்சுன்னா என்ன வேணாலும் கட்டணங்களை கொண்டு வரலாம். ஒரே ஒரு கழிப்பறை கொண்டு வருவதற்கு கழிப்பறை கொண்டு வருவதற்கு அனாமத்தா போய் ஒரு இடத்துல கட்டி அது யாருமே பயன்பாடு இல்லாமல் இருக்கு. ஒரு ப ஒரு ஏழு எட்டு லட்ச ரூபாயில வருதுன்னா யாரோ ரெண்டு அரசியல்வாதிகள் சம்பாதிக்கிறதுக்கு அனாமத்தா கொண்டு போய் ஒரு இடத்துல ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு எட்டு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து கழிப்பறையை கட்டுறதெல்லாம் என்ன இருக்கு? கள்ளுக்கடைன்னு ஒரு இடம் இருக்கு, அந்த இடத்துல கட்டுங்க அப்படின்னா பழைய கள்ளுக்கடை செங்களூர் விளக்கு, அதுக்கு சண்டை. நான் இடம் பிடிச்சிருக்கேனா, நீ தான் இடம் பிடிச்சிருக்கியா, எல்லாருமே இடம் பிடிச்சிருக்காங்க, அப்படி ஒரு சண்டை. ஆக பொது கட்டடங்கள் வருதுன்னா பொது அரசாங்க இடத்துல இருக்குன்னா அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், இன்னும் இருக்கக்கூடியவர்கள்லாம் கலந்து பேசி அந்த இடத்துல கொண்டு வரணும். பொதுநலம் என்பது கொஞ்சம் கூட ரொம்ப குறைவாக இருக்குது புதுக்கோட்டை மாவட்டத்தில். ஆக இந்த சோனை கருப்பையா அவர்கள் இது போன்று பொதுநலம் சார்ந்த விஷயங்களை கொண்டு வரக்கூடிய விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இப்போ மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஊரணி குளம், குட்டை குளம், இந்த விஷயங்களுக்கெல்லாம் நான் மனு போட்டிருக்கேன். பள்ளிக்கு சார்ந்த ஒன்பது ஏக்கர் இடங்களை முள்வேலி அமைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செய்தியாக வெளியிட்டிருக்கோம். மனுவும் போட்டிருக்கோம். அக்பர் அலி ஐயா அவர்களுக்கு மனு போட்டிருக்கோம். கண்டிப்பா சோனை கருப்பையா அவர்களுக்கு உத்தரவிடுவார். ஆனா சோனை கருப்பையா அசைஞ்சு கூட கொடுக்க மாட்டார். நீங்க மக்களுடைய வரி பணத்துல சம்பளம் வாங்குகிறீர்கள் என்ற ஒரு உணர்வு உங்களுக்கு இருக்கணும். அதனால ஏழை எளிய விவசாயிகளை நீங்கள் புறந்தள்ளாமல் மக்களுக்காக உழைத்திட முயற்சி செய்யுங்கள். உங்களையும் பாராட்டி செய்திகள் வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.